T N P S C மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்கூல் புக்ல இருந்து இப்போ வரக்கூடிய T N P S C இந்த சம்மெல்லாம் அப்படியே கேட்பாங்க. அந்த சம் தான் பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வரக்கூடிய எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கண்டிப்பா வருது. சரி, இப்போ இங்க பாருங்க, உங்களுக்கு ரூட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு எக்ஸ் அதுக்குள்ள ரூட் எக்ஸ் அதுக்குள்ள ரூட் எக்ஸ் இப்படி உள்ள உள்ள லூப் மாதிரி கொடுத்துருந்தீங்கன்னா என்ன பண்றது, அண்ட் அதனுடைய எக்ஸினுடைய மதிப்பு கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஷார்ட்ஸ்ல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். What is the root square root of square root of root eighty one இப்படி நான் ஒரு சம் வந்து நான் கொடுத்துருப்பேன். இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சம் நான் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆக்சுவலா ஆன்சர் ஒன்பது கிடையாது, மூணு. இது வந்து இந்த வீடியோ லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அந்த ஷார்ட் வீடியோ ஒரே ஒரு நிமிடம் வரக்கூடிய வீடியோல சொல்லியிருப்பேன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோலயே சொல்லப்பட்டிருக்கும். இதுதான் அதனுடைய அர்த்தம். ஸோ அப்ப ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ரூட்டை வந்து நீங்க எடுக்கணும்னா இந்த சைட்ல இருந்தா போகணும். ரைட் டு வலதிலிருந்து இடதாக செல்ல வேண்டும். இந்த சம்மும் அதே மாதிரி தான், நிறைய ப்ராசஸ் வரும், அவ்வளவுலாம் பண்ண வேண்டாம். சிம்பிளா ஸ்கொயர் ரூட் பண்ணாலே போதும். எப்படின்னு நான் சொல்றேன். ஓகே, இந்த சம்மோட ஆன்சர் மூணு தான் வரும். வரக்கூடிய எக்ஸாம்ல கூட கேட்கலாம். ஸோ இது எப்படின்னு கேட்டா இந்த ரூட் எயிட்டி ஒன், ஓகே, வெறும் ரூட் கொடுத்தா உள்ள டூ இருக்குன்னு அர்த்தம், ஸ்கொயர் ரூட்னு அர்த்தம். கியூபிக் ரூட்லாம் வராது. இந்த இடத்துல நான் கியூப் ரூட் பத்தி பேசவே இல்லை. எண்பத்தி ஒன்னு இந்த இந்த எண்பத்தி ஒன்னை மட்டும், அதாவது இதை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா இந்த இதுக்கான ஆன்சர் நயன். இப்ப அகைன் வந்து இங்க ரூட் இருக்கு. ஸோ இப்ப இதனுடைய ஆன்சர் த்ரீ. ஸோ இதுதான் வந்து நாங்க சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இதே மெத்தட்ல தான் இந்த கொஸ்டினும் கொடுத்துருந்தாங்க கொடுத்துருக்காங்க. ரூட் ரூட் உள்ளக்குள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஈஸி தான். ஸோ ஃபர்ஸ்ட் இங்க கொடுத்ததை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கொயர் ரூட் பண்ணணும். ஸ்கொயர் ஆன் போத் சைட்ஸ் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஸ்கொயர் ஆன் போத் சைடு பண்ணாலே போதும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அப்போ ஸ்கொயர் ஆன் போத் சைட் பண்ணணும்னா நல்லா கவனிங்க, இரண்டு பக்கமும் நான் ஸ்கொயர் போட்டிருக்கேனா. ஸோ இப்போ இந்த ஸ்கொயர் போட்டா மேலையும் ஸ்கொயர் இருக்குன்னு அர்த்தம், இந்த டிவைட் சிம்பிள் கீழேயும் ஸ்கொயர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன போகும்னா இந்த இந்த மொதல் இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய ரூட் போகும். சார் இப்போ தானே சார் ரைட் டு லெஃப்ட்னு சொன்னீங்க, இப்போ எதுக்கு சார் அங்கிட்டு வெளியே இருந்து வர்றீங்க? இந்த ஃபார்மேட்ல நம்ம ரூட் மேல, அதாவது ஒரு சம் இருக்கு, இங்க ஸ்கொயர் போட்டோம்னா இது வெளியே இருந்து தான் ஒண்ணு ஒன்னா எடுத்துட்டு வரணும், உள்ள இருந்து எடுக்க முடியாது. நம்பர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்ப உள்ள இருந்து போகணும். நம்பர் இருக்குன்னா உள்ள இருந்து நீங்க ரைட் டு லெஃப்ட் போற மாதிரி இருக்கும். அதனாலதான் அந்த ரூட் எண்பத்தி ஒன்னு ரூட் எண்பத்தி ஒன்னு எவ்வளவு ரூட் இருந்தாலும் உள்ள இருந்து போங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ லாஸ்டா ஒன் பாயிண்ட் ஃபோர் சம்திங்னு வந்திருக்கும். ஓகே, இந்த இதுக்கு இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஓகே, இது வந்து ரொம்ப ஈஸி தான். இதுவும் ஈஸி, பட் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க மக்களே. சரி, இப்ப இந்த சம்முக்குள்ள வரலாம். ரைட், ஸோ இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரூட் இந்த ரூட் போயிருமா? இந்த ஸ்கொயர் பண்ணதுனால இந்த ஸ்கொயரோட சேர்ந்து இந்த ரூட்டும் போயிரும், இந்த ரூட் வந்து இந்த ஸ்கொயருக்காக போயிரும். ஸோ அப்போ என்ன வரும்? நெக்ஸ்ட் ஸ்டெப்பு டிவைட் சிம்பிள் போட்டுக்குவோம்.
X root x root x x root x equal to, இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னவா மாறும் அப்படின்னு கேட்டா இந்த மூணுக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த ரூட்டும் இதுவும் போயிடும். ஸோ அப்ப த்ரீ ரூட் த்ரீ இப்படின்னு தான் வரும். ஸோ இப்போ திருப்பியும் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கொயர் ஆன் போத் சைட் பண்ணுங்க. ஸ்கொயர் ஆன் போத் சைட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் அடி ஆயிரும், இந்த ரெண்டுக்கு இந்த ரூட் இந்த ரூட் போயிடும். ஓகேயா? ஸோ இப்போ இந்த இந்த ரூட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்கொயர் இங்க ரூட் போயிடும். ஓகே, இப்படி போட்டா ரெண்டுத்துக்கும் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்ப த்ரீ ஸ்கொயர்னு வரும், இங்க வந்து பாத்தீங்கன்னா ரூட் போயிடும். ரைட்டா? ஸோ இப்போ அடுத்தது அடுத்த ஸ்டெப் பாருங்க, ரொம்ப சிம்பிளான step. X root x divided by x இருக்கும், டூ இதுவும் அடிச்சிடலாம். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஸ்கொயர் இந்த ரூட் போனதுனால த்ரீ. ஸோ இப்போ ஒண்ணுமே இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ இப்போ இங்க ரூட் எக்ஸ் ஈக்குவல் டு இதை ரெண்டையும் பண்ணீங்கன்னா three to the power of இந்த ரெண்டையும் பிளஸ் பண்ணும்போது த்ரீ கியூப்னு வரும். இப்போ இந்த திருப்பியும் ஸ்கொயர் ஆன் போத் சைட் பண்ணுங்க. ஸ்கொயர் ஆன் போத் சைட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? ஸ்கொயர் ஆன் போத் சைட் பண்ணா என்ன ஆகும்? இந்த ரூட்டும் இந்த ரூட்டும் போயிடும். ஸோ அப்போ x equal to three to the power of three two are six. இதுதான் answer, three two are six. So அப்போ three three to the power of six அப்படிங்கிறது தான் வரும். ரைட்? சரி, இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு தொகையானது இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு தொகை, எந்த தொகைன்னு கொடுக்கல. தனி வட்டி விகிதத்தில், ஒரு தனி வட்டியில குறிப்பிட்ட விகிதத்துல மூணு ஆண்டுக்கு கடனாக வழங்கப்பட்டது. ஒரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு ஏழு சதவீத வட்டி வந்து உயர் வட்டி விகிதத்தில் ஏழு சதவீத உயர் வட்டி விகிதத்தில் கடன் கொடுத்திருந்தால் மேலும் அவருக்கு எக்ஸ்ட்ராவா எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் கிடைச்சிருக்கும். அப்படின்னா அசல் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இந்த மாதிரி சம்முக்கு உங்களுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட ஃபார்முலா தெரியும்ல, தனி வட்டி simple interest equal to P N R by hundred. So இப்போ உங்களுக்கு தனி வட்டி வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எண்ணூத்தி எண்பத்தி இரண்டு ரூபாய். பிரின்சிபல் எவ்வளவுன்னு தெரியாது, அசல் எவ்வளவுன்னு தெரியாது. எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை? மூணு வருஷத்துக்கு. எவ்வளவு வட்டி விகிதம்? ஏழு வட்டி விகிதம். நூறு அப்படியே போட்டு. இப்ப எக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கமும் அப்படியே இது எல்லாமே இல்லைன்னா இன்னும் டீட்டெயிலா உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா ரொம்ப பேசிக்கா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் சார் இதுக்கப்புறம் எப்படி சார் இது வந்துச்சுன்னு கேக்குறீங்க. அப்படியே எண்ணூத்தி இருபத்தி ரெண்டு வச்சுக்கோங்க. எக்ஸ் இது ரெண்டும் பண்ணீங்கன்னா இருபத்தி ஒன்னு பை நூறுன்னு வந்துடும். சரியா? இருபத்தி ஒன்னு பை நூறுன்னு வந்துடும். இப்போ ஈக்குவல் போட்டுக்கோங்க. இது எக்ஸ் அங்கே இருக்கட்டும், எக்ஸ் இங்கே இருக்கட்டும். இங்க வந்து பாத்தீங்கன்னா எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. இப்ப இந்த பார்ட் மட்டும் இப்படி போகுது, இந்த பார்ட் இந்த எக்ஸ்ல இருக்கிறது இப்படி போகுதுன்னா நூறுன்னு மேல வந்துடும், கீழே இருபத்தி ஒண்ணுன்னு இருக்கும், தலைகீழா மாறும். கரெக்டா? இப்ப புரியுதா உங்களுக்கு? இப்ப இது ரெண்டையும் ஏழால அடிபடும். இருபத்தி ஒண்ணுன்னு இருந்துச்சுன்னா மூன்றாம் மூணாம் வகுப்பு இல்லைன்னா ஏழாம் வகுப்புல அடிபடும். ஏழாம் சாரி வகுப்புன்னு சொல்றேன், டேபிள்ஸ்ல ஓகேங்களா, வாய்ப்பாட்டுல அடிபடும். ஓகேங்களா? இப்ப செவன் டேபிள்னு சொல்லும்போது மூணு, செவன் ஒன் சார் செவன், இங்க ஒன்னாயிரம். So seven two are fourteen, இங்க மிச்சம் நாலு இருக்கும். ஏன்னா பதினெட்டுல நாலு பதினாலு போச்சுன்னா நாலு இருக்கும், ஆறு. Seven six are forty two. இப்போ திருப்பி இதை அடிச்சீங்கன்னா நாலு ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். ஓகேயா? ஸோ இப்போ நாற்பத்தி இரண்டு இன்ட்டு நூறு எக்ஸ், இது ரெண்டையும் பண்ணா என்ன வரும்? Forty two hundred. So ஆப்ஷன்ல ஆன்சர் இருக்கா? Is the answer. ரொம்ப ஈஸி தானப்பா, ரொம்ப ஈஸியான கணக்கு. சரியா? சரி, இப்போ நெக்ஸ்ட் சம் போயிடலாமா? இங்க பாருங்க, ராமன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா, ராமன் உண்மையிலே நல்லவரான்னு தெரியல, ஏன்னா வந்து கலப்படம் பண்றாரு. முப்பது கிலோ அரிசியை இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கிட்டு இருபது கிலோ அரிசியை இவ்வளவு ரூபா. ஓகே, இது ஒரு ரகம், இது ஒரு ரகம்னு வச்சுக்கோங்க. அரிசி கடையில போனீங்கன்னா கொடுத்துருப்பாங்களா, டப்பா டப்பாவா வச்சிருப்பான். இது ஒரு ரகம், இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரூபா, இது வந்து இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா, இது வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு ரூபா ஐம்பது பைசா, இந்த இட்லி அரிசி வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபா, இந்த சோனா பொன்னி அரிசி அந்த அரிசி அறுபத்தி மூணு ரூபா, இந்த மாதிரிலாம் வச்சிருப்பாங்களா ரகரகமா. இவரு இவர் கடைக்கு விற்கிறதுக்காகவா இல்ல என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இவர் வந்து கலப்படம் பண்றாரு. ஓகே, எப்படி கலப்படம் பண்றாரு? முப்பது கிலோ வந்து பாத்தீங்கன்னா அரிசி வாங்குறாரு, ஒரு கிலோ பதினெட்டு ரூபா ஐம்பது பைசா. ஸோ முப்பது கிலோ பதினெட்டு ரூபா ஐம்பது பைசா அரிசியை முப்பது கிலோ வாங்கியிருக்காரு. அப்புறம் இருபது கிலோ வந்து பாத்தீங்கன்னா கிலோ இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா அரிசியை இவ்வளவு ரூபாய்க்கு இருபது கிலோ வாங்கியிருக்காரு. ஸோ இப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன வரும்? இங்க ஒரு ஜீரோ இருக்கு, இங்க ஒரு புள்ளி இருக்கு. ஸோ அப்போ இது ரெண்டையும் பண்ணும்போது இங்க வந்துடும். ஸோ இப்போ இதை என்ன பண்ணலாம்? நூத்தி எண்பத்தி அஞ்சு மூணுன்னு பண்ற மாதிரி இருக்கும். அஞ்சு ஒன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரெண்டு அஞ்சு, ரைட்டா? Five five five. இப்போ அதே தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரெண்டு. ஸோ அப்போ என்ன வரும்? Ten seven four four seven அப்படின்னு வரும். ஸோ இப்போ இதை ரெண்டையும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு பன்னெண்டு பத்து. ஓகேயா? ஸோ அதானே வரும் ஃபைவ் டுவெல் ஜீரோ டென். ஓகேயா? சரி, இப்போ என்ன என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா இவ்வளோ அமௌண்ட் அவர் செலவு பண்ணியிருக்காருன்னு நமக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டையும் சேர்த்து இவ்வளவு ரூபா வந்திருக்குன்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இதனுடைய ஒரு கிலோ எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு டிவைடட் பை ஃபிஃப்டி அப்படின்னு பண்ணணும். ஆயிரத்தி இருபத்தஞ்சு டிவைடட் பை ஃபிஃப்டி, ஃபைவ் டேபிள்ல போகுமா? ஃபைவ் டேபிள்ல பண்ணும்போது இருபது ஐம்பதுன்னு வரும். சரியா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபது புள்ளி ஐம்பதுங்கிறது ஆன்சர் கிடையாது, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ என்ன கிடைச்சிருக்கு? இந்த ஐம்பது கிலோ அரிசி இவர் வாங்கியிருக்காருல, இதுல ஒரு கிலோவுடைய விலை இருபது ரூபா ஐம்பது பைசா. என்ன இங்க சொல்லியிருக்கிறாங்க? நாற்பத்தி ஐந்து சதவீதம் ப்ராஃபிட்ல வச்சு விற்கணுமா, நாற்பத்தஞ்சு சதவீத லாபத்தில் வச்சு அந்த கலவையை விற்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்ப நாற்பத்தஞ்சு சதவீதம்னு சொன்னா நூறு சதவீதத்தை விட நாற்பத்தஞ்சு கூட. ஸோ அப்ப one forty five into divided by hundred அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். ஸோ இதை ப்ராசஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது எழுபத்தி அஞ்சுன்னு வரும். ஓகேயா? ஸோ அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா D the right answer. School புக்ல எயித்து ஸ்டாண்டர்ட் புக்ல வந்து இருக்கும்பா இந்த கேள்வி, கண்டிப்பா கேட்கக்கூடிய கொஸ்டின். நாலு மெடல் வந்து இருக்கு, இல்ல காயின் கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? நாலு காயின் இருக்கு. இது ரெண்டு இந்த படத்துல இருக்கிற மாதிரி ஒன்னு அடிக்க வைக்கும் போது நடுவுல ஒரு இடம் கேப் இருக்குல்ல, இதனுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறான். இந்த கேப் இருக்குல்ல, இந்த இந்த கிராப் இந்த கேப்புடைய பரப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ அப்போ எவ்வளவு சென்டிமீட்டர் இருக்கு இந்த இந்த காயின் அப்படின்னு சொல்லி பார்த்தா செவன் டயாமீட்டர். ஸோ அப்போ ரேடியஸ்ல ரேடியஸ்ல மாற்றணும்னா டிவைடட் பை டூ போட்டுக்கணும், செவன் டிவைடட் பை டூன்னு போட்டுக்கணும். ஸோ இப்போ இதுக்கான கேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேப்பை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஏரியா ஆஃப் ஷேடு, நிழல் எவ்வளவு அப்படின்னு சொல்லி, நிழல் பகுதி, நிழல் பகுதி equal to area of square minus four into area of circle. So இப்போ அந்த நிழல் பகுதி கண்டுபிடிக்கணும். ஏரியா ஆஃப் ஸ்கொயருடைய ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டா ஃபோர் ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்க, செவன் டயாமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஏ ஏழு இன்ட்டு ஏழு மைனஸ் நாலு இன்ட்டு இதனுடைய ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா கால்வட்டம். ஏன் கால்வட்டம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டா இந்த பிக்சரை பாருங்க, இந்த பகுதியை மட்டும் தானே எடுக்கிறோம். ஒரு வட்டம் இருக்குன்னா இந்த பகுதி மட்டும் தான் எடுக்கிறோம். ஒவ்வொரு வட்டத்துக்கும் கால் பகுதி தான் எடுக்கிறோம். ஸோ அப்போ one by four into pi r square, இதுதான் ஃபார்முலா. ஸோ இப்போ ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று பை நாலு பை அப்படின்னா இருபத்தி ரெண்டு பை ஏழு. பை அப்படின்னாலே இருபத்தி ரெண்டு பை ஏழுப்பா. எப்படி வந்துச்சு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை. இப்போ ஒரு ஏழு டயாமீட்டர் இருக்குன்னா அதனுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நாற்பத்தொம்போது தான், சாரி இருபத்தி ரெண்டு தான் இருக்கும், இருபத்தி ரெண்டு தான் இருக்கும். நீங்க வேணா ஒரு நூல் எடுத்துக்கோங்க. இந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு ஒரு சர்க்கிள் அப்படியே காம்பஸ்ல வரைகிற மாதிரி வரைங்க. இந்த இந்த சர்க்கிள் மேல இந்த ஒரு வட்டம் இருக்குல்ல, இது மேல ஒரு நூல் அப்படியே வச்சு வைங்க. அப்படியே ஒரு ரவுண்டு போட்டு இப்படி வைங்களேன். இந்த நூலை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஸ்கேல்ல அளந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தான் இருக்கும். எப்பயுமே இந்த ஒரு மெத்தட்ல தான் இருக்கும். நாற்பத்தி நாலு டிவைடட் பை பதினாலு இந்த ஒரு ரேஷியோல தான்ப்பா இருக்கும். பதினொன்னு டிவைடட் பை மூணு புள்ளி அஞ்சு இந்த ரேஷியோல தான் இருக்கும். ஏன் வந்து பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு எடுத்துருக்காங்கன்னா இந்த பதினொன்னு பை மூணு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது டெசிமல்ல வந்துருச்சு. ஸோ அப்போ ரவுண்ட் வேல்யூ வந்து டுவெண்ட்டி டூ பை செவன் தான். இது நான் எப்பயோ சொல்லிட்டு இருக்கேன். என்சிஆர்டி புக்ல கொடுத்துருப்பாங்க, ஏன் நம்ம ஸ்கூல் புக்ல பழைய புக்ல கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும்னா, உங்களுக்கு இந்த தகவல் ஏற்கனவே தெரியும்னா சொல்லுங்க. இந்த மாதிரி கணக்குல நிறைய விஷயங்கள் இருக்குப்பா. பேசிக்ஸ்ல இருந்து நான் சொல்றதுக்கு ரெடி, பட் நான் கேட்கறதுக்கு மக்கள் தயாரா இல்லை. சரி, இப்போ வாங்க அடுத்தது ஆர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லும்போது செவன் பை டூ. ஏன் செவன் பை டூ போடுறோம்? டயாமீட்டர்ல கொடுத்துருக்கான். ஸோ அப்போ அதை வந்து ரேடியஸ்ல மாத்தணும். அதுக்காக இப்போ அடிச்சுக்கிட்டே வர வேண்டியதுதான் ஒவ்வொன்றா. இப்போ இந்த நாற்பத்தி ஒன்பது டச் பண்ண முடியாது. இந்த நாலு நாலு போயிருமா? இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு அடிச்சீங்கன்னா பதினொன்னு வரும். இந்த ஏழு ஏழு போயிடும். இப்போ நாற்பத்தி ஒன்பதுன்னு இங்க இருக்கும். நல்லா கவனிங்க, நாற்பத்தி ஒன்பதுன்னு இங்க இருக்கு, மைனஸ் இங்க பதினொன்னு ஏழு அப்படியே மொதல் எடுத்து எழுதுவோம் ரெண்டு. ஓகேயா? ஸோ இங்க நாற்பத்தி ஒன்பது இங்க பதினேழு பதினொன்னு இன்ட்டு ஏழு பண்ணீங்கன்னா எழுபத்தி ஏழு டிவைடட் பை ரெண்டு நாற்பத்தி ஒன்பது மைனஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழை ரெண்டால வகுத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு. இதை மா இதை வந்து மைனஸ் பண்ணீங்கன்னா பத்தரைன்னு வரும். ஸோ அப்போ உங்களுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரப்போகுது? பத்து அரை சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதுதான் ஆன்சர். அப்ராக்சிமேட்லி இதுதான் ஆன்சர்.
ரைட், அடுத்த சம் போயிடலாமா? இந்த சம்மும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியானது தான்ப்பா. இந்த சம் என்ன கொடுத்துருக்காங்க? இங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து கட்டம் இருந்துச்சா, இப்போ வந்து முக்கோணம் கொடுத்துருக்காங்க. இந்த முக்கோணம் போட்டு இந்த மூணு வட்டம் வந்து வைக்கும் போது இப்படி ஒரு சின்னதா கிடைச்சிருக்கா இந்த கேப். இந்த கேப்போடைய பரப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடியதுதான். யா, எயித்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ரைட், சரி, இப்ப மூணு காயின் வச்சு அதனுடைய டயாமீட்டர் வந்து ஆறு சென்டிமீட்டர் இருக்கு. ஸோ அப்ப அந்த இடைப்பட்ட பகுதி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ இப்போ இந்த சம்ம நம்ம எப்படி பண்ண, டக்குன்னு எழுதிக்கோங்க. புக்ல இருக்கக்கூடியது அப்படியே எழுதிட்டு வாங்க. மொதல் ஏ அப்படின்னு சொல்லும் போது ஆறு சென்டிமீட்டர்னு வரும். சமபக்க முக்கோணம் இருக்குல்ல, இது வந்து சமபக்கமா தானே இருக்கு. இதனுடைய ஆங்கிள் வந்து பாத்தீங்கன்னா அறுபது டிகிரி. இதனுடைய ஆங்கிள் அறுபது டிகிரி. ஸோ சமபக்க முக்கோணத்துடைய சம பக்க முக்கோணத்துடைய பரப்பு அதனுடைய ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா root three by four A square. சரியா? ஸோ இப்போ அடுத்த ஸோ இது point number one. Point number two அப்படிங்கிறது வட்டத்துடைய தீட்டா பகுதி, இது கண்டுபிடிக்கணும். ஸோ இது என்ன தீட்டா பகுதி, இது இதனுடைய பரப்பளவு, வட்டத்துடைய பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு என்னப்பா, இந்த தீட்டா டிவைடட் பை முன்னூத்தி அறுபது பை ஆர் ஸ்கொயர். ஸோ அப்போ இங்க தீட்டா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அறுபது டிகிரி அப்படின்னு சொல்லி, தீட்டா அறுபது டிகிரி. ஓகே, ஸோ அப்ப இங்க நிழலிடப்பட்ட பகுதியை நீங்க வந்து பார்க்கணும்னா அந்த ஸ்பேஸ் நிழலிடப்பட்ட பகுதி, நிழல் பகுதியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டுபிடிக்கணும்னா ரெண்டையும் மைனஸ் பண்ணணும். Root three by four A square minus, நல்லா கவனிங்க, மைனஸ் மூணு முக்கோணம், அதாவது காயின் வந்து மூணு இது இருக்கு. ஸோ அதனால மூணுன்னு போட்டுக்கிட்டு இன்டு இந்த இது இந்த ஃபார்முலா அப்படியே நீங்க அங்க போட்டுறணும். ஓகேங்களா? தீட்டா டிவைடட் பை முன்னூத்தி அறுபது பை அப்படின்னு கேட்டா இருபத்தி ரெண்டு பை ஏழு. இங்க ஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆர் வந்து என்ன, மூணு தான் வரும். ஏன்னா ஆறு சென்டிமீட்டர் கொடுத்துருக்கான். டயாமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஆறுன்னு கொடுத்துருக்கான். ஸோ அப்ப ஏ என்ன வரும், மூணுன்னு வரும். ஓகேங்களா? சாரி, ஆர் வந்து மூணுன்னு வரும். ஓகே, ஸோ த்ரீ இன்டூ த்ரீன்னு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ root three by four A square அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏனா ஆறு, ஆறு இன்ட்டு ஆறு. ஓகே, மைனஸ் மூணு இன்ட்டு தீட்டா வந்து அறுபது, முன்னூத்தி அறுபது இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. ஸோ இப்போ இதனுடைய வேல்யூ கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் மைனஸ் இன்ட்டு எல்லாம் பண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னா ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ ஆன்சர் மேலே ஆப்ஷன்ல வந்து இருக்கு. உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆப்ஷன் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு. நன்றி, ஜெய்.